கார்த்தி தீபா சீரியலில் நாளைக்கு ஃபுல் மீல்ஸ்னே சொல்லிடலாம். அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. ஒர்க்கர்ஸ்லாம் வந்து கார்த்திகிட்ட வந்து பேசுகிறாங்க. சார் 2 மணி நேரம் உங்களுக்காக தான் சார் வேலை பார்த்தோம், நீங்கள் சம்பளம் கூட வேலை வாங்காமல் வேலை பார்க்குறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம கார்த்தி, வீட்டில் இருக்கிற எல்லா பிரச்சனையும் தெரியும் சார், நீங்கள் உங்கள் அம்மாவை மேலே வச்சுருக்க அன்பு பாசத்தை வெளிக்காட்டுது, நாங்கள் உங்கள் மேலே வச்சுருக்கிற அன்பு பாசத்தை இப்படி தான் சார் காட்ட முடியும்னு அவங்க மட்டும் சொல்லிட்டு போகிறாங்க. இவங்க பார்த்த வேலையெல்லாம் வந்து அந்த காஃபி கேட்டு கார்த்தி வந்து திட்டலான் இருந்தப்ப கார்த்தி வந்து கலாச்சாரில் அவர் வந்து கணக்கு வழக்கெல்லாம் எடுக்கிறாரு. அவர் தான் சூப்பர்வைசர் போல இருக்கு. ஒன்றை வந்து கணக்கு வழக்கெல்லாம் பார்த்தோன்னு மூக்கு மேலே வரல வைக்கிறாங்க. என்னடா ஒரு நாள் செய்ய வேண்டிய வேலையெல்லாம் 2 மணி நேரத்தில் செஞ்சுருக்காங்க, ஒன்றுமே புரியலன்னு சொல்லி அந்த நோட்டை எடுத்துகிட்டு போயிட்டு லிஸ்ட்டு கொடுக்குறாங்க. கடைசி 2 மணி நேரத்தில் மட்டும் எவ்வளோ ப்ரொடக்ஷன் ஆயிருக்குன்னு பார்த்தீங்களா சார் அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, எவ்வளோ ஆயிருக்குன்னு அருண் வந்து கேட்டோன்னே, ஒரு நாள் செய்ய வேண்டிய வேலையை 2 மணி நேரத்துலேயே செஞ்சுருக்காங்க, அதுவும் நம்ம கார்த்திக் சாருக்காக. ஒன்று நீ வெளியில் போயா அப்படின்னு சொன்னோன்னே சூப்பர்வைசர் மட்டும் வெளில வந்து போகிறாங்க. பாத்தியா கார்த்திகிட்ட காலையிலேருந்து எத்தனை வாட்டரா மொக்க வாங்குவேன், என்னாலே தாங்க முடியல. ஒரு நாளுங்கிறனால எனர்ஜெட்டிக்காக வந்துட்டான், ஏதோ செஞ்சுட்டான். ஆனால் அடுத்தடுத்த நாளும் இதே மாதிரிலாம் இருக்கவே மாட்டான். இன்னும் 29 நாள் இருக்குல்ல, என்கிட்ட என்னைக்காவது ஒரு நாள் மாட்டுவான். அதில் அவன் சீட்டை கிழிச்சு நான் வெளியே வந்து அமுச்சு வச்சிருவேன். அதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது, நான் தான் இந்த போட்டியில் வந்து ஜெயிப்பேன். ஏன்டா நீ இப்படி பண்ணுற, அவன் உன் தம்பிடா, அது மாதிரிலாம் யாரும் நம்ம வீட்டில் வந்து நடந்துக்கலையே. அப்படி இருக்க சுச்சுவேஷனில் நான் யாருக்காகவும் இறக்கம் பார்க்க தயாராக இல்லைங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம ஆனந்து 2 பேரும் வந்து வீட்டுக்கு வந்து வராங்க காரில். ஒரு பக்கம் அபிராமி அம்மா சொல்கிறபடியே சமைச்சு முடிச்சுட்டாங்க. இன்னைக்கு கார்த்திக் வந்து சூப்பரான டிஷ்லாம் சமைச்சு முடிச்சிருக்கோம், கார்த்தி வயிறார ரொம்ப நாள் கழிச்சு சாப்பிட போகிறாங்கிற மாதிரி சோபாவில் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க நம்ம அபிராமி அம்மாவும் தீபாவும். அப்பன்னு பார்த்து காரில் வந்து வந்ததை பார்க்குறாங்க. கார்த்தி வந்துட்டான், இனிமேட்டு அவனுக்கு சாப்பாடு வந்து என் கை நிறைய அள்ளி அள்ளி வைக்கணும்னு யோசிக்கிறாங்க நம்ம அபிராமி அம்மா. அத்தை கார்த்தி ஒன்றும் மேனேஜிங் டைரக்டருங்க இல்லை, அப்படி இருக்கும்போது அவர் ஏன் காரில் வர போகிறாரு? ஆமாம் இல்லை, ஆனந்தும் அருண் தான் காரில் வருவாங்கன்னொன்னே ஆனந்த் வந்து வந்துக்கிட்டே இருக்காங்க. அம்மா கிட்ட கூட எதுவும் பார்த்து கூட பேசாமல் சல்லுன்னு ரூமுக்கு வந்து போயிட்டாங்க. அருண் வராங்க. அம்மா இன்னைக்கு கார்த்தி என்ன நல்லா பண்ணிட்டாங்கன்னு சொல்லி புன்னகையோட சொல்ல வராங்க. அப்போனா கார்த்தி வந்து மாஸ் பண்ணிட்டான்னு மட்டும் தெள்ள தெளிவாக தெரியுதுன்னு அபிராமி அம்மாவும் தீபாவும் என்ன ஏதுன்னு கேட்கலான்னு இருக்கிறதுக்குள்ள ஏங்க இங்கே வாங்கன்னு ஐஸ்வர்யா வந்து கூப்பிட்டாங்க. அப்பா போப்பா உன் பொண்டாட்டி கூப்பிட்றா, அப்புறம் இனிமேட்டு இங்கே வந்து பேசினான்னு வச்சுக்கேன், நான் ஏதோ சதி திட்டம் போட்டேன்பா, நீ போனோன்னே அருண் மாட்டுக்கும் போகிறாங்க. அம்மா சாரிம்மா, சரிப்பா என்ன பண்ணுறது. அப்புறமேட்டு கார்த்தி வந்து பைக்கில் வந்து மாசா வந்து இறங்குறாங்க. வீட்டுக்குள்ளே வராங்க. இன்னைக்கு முத நாள் எப்படிப்பா போச்சு? அதெல்லாம் பிரமாதமாக போச்சுமா, நமக்கு என்னம்மா பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. சரிப்பா நீ ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு வா, உனக்கு சாப்பாடுலாம் வந்து நிறையா உனக்கு பிடிச்சமான டிஷ்லாம் வந்து சாப்பிட்றதுக்காக வந்து சமைச்சு வச்சிருக்கேன்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல நம்ம அபிராமி அம்மா. நீங்கள் போய் குளிச்சுட்டு வாங்கன்னு சொன்னோன்னே அப்படியே குளிக்கிறதுக்காக கார்த்தி வந்து போகிறாங்க.
ஐஸ்வர்யா வந்து கேட்குறாங்க நம்ம அருண்கிட்ட, எப்படி இன்னைக்கு போச்சு? இன்னைக்கு கார்த்தி வந்து செம்மையாக வந்து மொக்க வாங்கியிருப்பாரு, நீங்கள் கொடுக்குற வேலையில் கார்த்தியால் சமாளிக்கவே முடியாமல் இருக்குமே. இல்லை, ஆனந்த் தான் மொக்க மேலே மொக்க வாங்கிட்டே இருந்தான், கார்த்தியை சமாளிக்கவே முடியல. என்னங்க சொல்கிறீங்க, அவர் என்ன எம்டியா சேரில் உட்காந்துக்கிட்டு ஆர்டர்லாம் பண்ணி வேறு லெவலில் ப்ரொடக்ஷன் வந்து கொண்டு வரதுக்கு அவன் எங்கே இருந்தாலும் ராஜாதாம்மா, இன்னைக்கு என்ன நடந்துச்சு தெரியுமான்னு சொல்லி ஆரம்பத்துலேருந்து இப்போ வரைக்கும் எல்லா விஷயத்தையும் சொல்லி முடிச்சிடுறாங்க. ஓ, இப்படியெல்லாம் நடந்திருக்கா, எப்படி இதை வந்து சர்வே பண்ண போகிறோன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி ஐஸ்வர்யா வந்து சொல்கிறப்ப, நீ எதுக்கு அது மாதிரிலாம் யோசிக்கிற? கார்த்தி முதல் நாள் எப்படி கலக்குனாலும் அவன் எல்லா இடமும் அப்படி தான் கலக்குவான். ஏன்னா கார்த்தி வந்து வேலை தெரியாதவன் இல்லை, அவன் மூளைக்காரன். எந்த பிரச்சனையை எப்படி சமாளிக்கணும்னு அவனுக்கு நல்லாவே தெரியுங்கிற மாதிரி அதிரடியாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ஒரு பக்கம் ஆனந்தும் ரியாவும் வந்து பேசுகிறாங்க. என்ன பண்ணணும் எது பண்ணணும் தெரில நம்ம ஆனந்துக்கு. பிரச்சனை மேலே பிரச்சனை வந்துகிட்டே இருக்கு. கார்த்திக் எது பலமோ அதுவே பலவீனமாக ஆக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன செய்யணும்னு திட்டமிட்டபடி ஒரு பிளான் வந்து போட்டு கொடுத்துட்றாங்க ரியா. சரி, நீங்கள் சொல்கிறபடி திட்டம் வந்து கரெக்டாக தான் இருக்கும், சரி என்ன இது பார்க்கலாங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. கார்த்தி வந்து சாப்பிட்லான்னு சொல்லிட்டு டைனிங் டேபிளுக்கு வந்து வராங்க. அப்போன்னு பார்த்து கார்த்தி வந்து மாஸ் பண்ணது இது எல்லாம் வந்து ஐஸ்வர்யாவுக்கு வந்து வயிற்றுச்சலாக போச்சு போல இருக்குது. டைனிங் டேபிளுக்கு வந்து வந்துடுறாங்க. கார்த்திக் வந்து சாப்பாடு வைக்கும்போது, கார்த்தி என்னப்பா சொன்ன நீ அப்படின்னு சொல்லி ஐஸ்வர்யா வந்து தடுக்கிறாங்க. என்ன வேணும், சாம்பாரில் ஒரு கரண்டி வேணுமா அப்படின்னு சொல்லி காமெடி பண்ணுறாங்க. அவன் சாப்பிட்டதுக்கப்புறம் நீ வந்து சாப்பிட்லாம். அத்தை இது காமெடி பண்ணுறதுக்காக வரல. கார்த்தி என்ன சொன்னார், ஒரு மாதம் ஒர்க்கராக இருந்து எல்லாத்தையும் செய்கிறேன்னு இருக்காங்க. எந்த ஊரில் வந்து ஒர்க்கர் வீட்டில் இவ்வளோ பெரிய டைனிங் டேபிளில் உட்காந்து சாப்பிடுவாங்க, அதுவும் இத்தனை வகை டிஷ்ஷு ஏசியில் உட்காந்து சாப்பிடுவாங்களா? ஒரு மாதத்துக்கு அவர் என்ன சொன்னாரோ அதை ஃபாலோ பண்ணணுன்னு ஞாபகார்த்தம் பண்ண தான் வந்தேன். மற்றபடி யாரு மேலேயும் நான் வந்து பழி போடணும்லாம் பேசவே இல்லைன்னு சொல்லி ரொம்ப அப்பாவியாக வந்து பேசுகிறாங்க. ஒன்று அபிராமிக்கு வந்துச்சு பாருங்க கோவம். ஐஸ்வர்யா உன்னோட வரலாறு என்னன்னு எனக்கு நல்லாவே தெரியும். அப்படி இருக்கும்போது நீ எல்லாம் சொல்லலாமா? கார்த்தி வந்து என்ன சொன்னான், 30 நாளைக்கு கம்பெனியில் என்ன வேலையோ அதை சிறப்பாக செய்கிறேன்னு தான் சொன்னான். டைனிங் டேபிளில் உட்காந்து சாப்பிட மாட்டேன், நான் வீட்லேயும் அதை தான் ஃபாலோ பண்ணுவேன், கட்டிலில் தூங்க மாட்டேன், கீழே தான் தூங்குவேன்னு சொன்னானா? என்ன நீ வெக்கமே இல்லாமல் பேசுகிற, ஓடி இங்கேருந்து முதல்ல சாப்பிட்டதுக்கப்புறம் பேசு. என் பிள்ளைக்கா ஆசையாக வந்து சமைச்சு வச்சா இவ்வளோ கேவலமாக வந்து பர்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருக்கா, அவளை பற்றி தான் நமக்கு தெரியுமே அத்தை, நீங்கள் சாப்பாடு வைங்கன்னு நல்லா சாப்பிட்டு முடிச்சிடுறாங்க. கார்த்தி மாட்டுக்கும் தூங்கலான்னு சொல்லியிருக்காங்க. என்னங்க ஏசி வந்து ஒர்க் ஆக மாட்டேங்குது, நீங்கள் வேறு ஏசி மெக்கானிக்கெலாம் ஃபோன் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை, தேவையும் இல்லை. நம்ம கம்பெனியில் மிகப்பெரிய மிஷின் வந்து ஃபால்ட் ஆச்சா, அதை கூட கார்த்தி வந்து அசால்ட்டாக வந்து டீல் பண்ணி சூப்பராக ரெடி பண்ணிட்டாரா. அம்மா பெரிய மிஷினையே ரெடி பண்ண தெரிஞ்ச மிஸ்டர் கார்த்திக்கு இதெல்லாம் என்ன தம் தூண்டு, கண்ணால் பார்த்தா ரெடி ஆகிடாதா அப்படின்னு சொல்லி செம்மையாக வந்து கலாய்க்கிறாங்க நம்ம தீபா. என்னங்க கலாய்க்கிறீங்களா இல்லை பாராட்டுறீங்களா? நான் பாராட்ட தான் செய்கிறேன், நீங்கள் வேறங்க. நான் ஏசி மெக்கானிக்கு ஃபோன் வச்சுட்டேன், அவர் வெளி மாநிலத்தில் இருக்காராம், அவர் கோயிலுக்கு போயிருக்காராம், அதனால 2 நாள் கழிச்சு தான் வருவேன்னு சொன்னார். அப்படியாங்க, சரி சரி, நீங்களும் வர வர நல்லா பேச கற்றுக்கிறீங்களே. ஆமாம், நானும் கார்த்தியோட ஒய்ஃப் தானே, அவருக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சமாவது பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறது இல்லையா என்ன?
சரி ஏங்க தூக்கம் வருதுன்னு சொல்கிறேன், எனக்கு ரொம்ப டயர்டாக இருக்குது, என் கால் மாட்டு பக்கத்தில் என்ன பண்ணிகிட்டு இருக்கீங்க? உங்களுக்கு கால் வலிக்கும், காலையில் நின்றுக்கிட்டே இருந்திருப்பீங்க, காலை பிடிச்சி ஒன்றும் இல்லை, அதுக்காக தான். ஏங்க இதெல்லாம் எனக்கு சுத்தமாக பிடிக்காது, என் காலை யாரை பிடிச்சாலும் எனக்கு சுத்தமாக பிடிக்காதுங்க, இது என்னோட பழக்க வழக்கம். ஏங்க நான் உங்களுக்கு இது மாதிரிலாம் பணிவிட செய்கிறது எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு, நான் செய்கிறேன், என்னை தடுக்க யாருக்கு இந்த ரூமில் வந்து உரிமை இருக்குது, கடமை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ஏங்க உங்களுக்கு உரிமை கடமைலாம் காட்ட வேண்டிய இடத்துல மட்டும் காட்டினா போதும், தேவையில்லாமல் எனக்கு பணிவிடை செய்கிறதுலாம் எனக்கு சுத்தமாக வந்து பிடிக்கவே இல்லை, பேசாமல் நீங்கள் போய் தூங்குறீங்களான்னு சொன்னோன்னே இது கார்த்தியோட உத்தரவு அப்படின்னு சொன்னோன்னே அவங்க மாட்டுங்க கார்த்தி தூங்குற வரைக்கும் வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. கார்த்தி நல்லா தூங்க ஆரம்பிச்சிடுறாரு. தூங்கினோன்னே திருப்பி அவங்க பக்கத்தில் உட்காந்துக்கிட்டு காலை வந்து அமுக்கி விட்டுட்டு இருக்காங்க. ஒரு 10 நிமிஷத்துக்கு வந்து இதையே தான் காட்டுறாங்க. கார்த்தி சார் என்ன நீங்கள் எப்படி பார்த்துட்டு இருக்கீங்க? அதுக்கெல்லாம் இது ஒன்றுமே இல்லை சார், நட்சத்திர விஷயத்துலேருந்து எல்லாத்தையும் எனக்கு கொஞ்சம் கொஞ்சமாக வந்து என்னை காப்பாற்றுனதே நீங்கள் தான், என் மேலே நம்பிக்கை வச்சது நீங்கள் தான். அப்படி இருக்கும்போது எனக்காக என்னெல்லாம் செஞ்சீங்க? நான் பாட்டு பாடுறதுக்கு அங்கீகாரம் எல்லாமே என் வாழ்க்கையில் நீங்கள் தான் பண்ணீங்க சார். இப்போ அத்தை கூட என்னை ஏற்றுக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கப்ப இவருக்கு இப்போ ஏதாவது கொசு கிசு கடிச்சிச்சுன்னா என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு டேபிள் ஃபேன் ஒன்று இருக்குது, அதை வந்து கார்த்திக் பக்கத்தில் வந்து வைக்கிறாங்க. தீபா நிம்மதியாக சந்தோஷமாக வந்து திருப்பி அவங்க பக்கத்தில் வந்து இருக்காங்க. கார்த்தி பக்கத்தில் முத்தம் கொடுத்தா நல்லா இருக்குமேன்னு சொல்லி முத்தம் கொடுக்கலான்னு ஆல்மோஸ்ட் கிட்டக்க வந்துட்டாங்க. கார்த்தி வந்து லைட்டாக திரும்பினோன்னே பயந்துட்டு இந்த பக்கம் வெக்கப்பட்டு சிரிச்சுட்டு போர்வை வந்து போத்தி அவங்களே வந்து சிரிச்சு தூங்குற மாதிரி காட்டுறாங்க. அடுத்த நாள் காலையில் பொழுது வந்து விடியுது. அப்போன்னு பார்த்து கார்த்தி வந்து கிளம்புறாங்க ஆஃபீஸுக்கு. அருண் வந்து தடுக்கிறாங்க, நீ இந்த கம்பெனிக்கு போக வேணாம், வேறு கம்பெனிக்கு போகணுன்னே. என்ன சொல்கிறேன்னு, ஏன் இப்படி பண்ணிகிட்டு இருக்க? டேய் முதல்ல என்னடா காரணம்? அதெல்லாம் ஒன்றும் இல்லை, ஒவ்வொரு கம்பெனி ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு கம்பெனிக்கு போட்டோம், இதில் உள்ள அர்த்தம் ஒன்று இருக்கே அதை மட்டும் சொல்லுன்னு அபிராமி அம்மா பேசணுன்னே. உள்ள அர்த்தம்லாம் இல்லைம்மா, தெளிவாகவே சொல்கிறேன், இந்த கம்பெனியில் கார்த்தி எல்லாரும் ஓனராக தான் பார்க்குறாங்க, அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்? நான் என்ன சொன்ன உன்ட்ட? நீ சொன்னபடி ஒரு மாதம் நான் எப்படி நடந்துக்கிறேன்னு சொன்னியா அதுபடி தான் நடந்துக்க போகிறேன். நீ நடந்துக்கிற கார்த்தி, ஆனால் எல்லாரும் உன்னை தலைவனை வச்சு தாங்கு தாங்குன்னு தாங்குறாங்க. நான் ஓட்டி பார்க்க சொன்னால் கூட யாரும் பார்க்க மாட்டாங்க, நீ சொன்னால் பார்க்குறாங்களே, அதனால தான் உன்னை புது கம்பெனிக்கு போக சொல்கிறேன். சரி நீ சொன்னதை நான் கேட்குறேன்னு கார்த்தி வந்து சொல்கிறாங்க அந்த இடத்துல.